ஏட்டி சின்ன பொண்ணு, அங்க என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரம் வாடி, இந்த பஸ் போயிடும் இருக்கு. அக்கா, ராணி அக்கா, அந்த வயல்வெளியை பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குன்னு. இருங்கக்கா, கொஞ்ச நேரம் இந்த வயல்வெளியை பார்த்துட்டு போவோம். சரி சின்ன பொண்ணு, நீ பார்த்துட்டு பையன் அடுத்த பஸ்ஸில் வா. நான் இந்த இலவச பஸ்லேயே நான் போகிறேன் சின்ன பொண்ணு. பஸ் வர்றாப்புல சவுண்டு கேட்குது. எக்கா, ராணி அக்கா, உங்களை கொல்ல போகிறேன் பாருங்க. வீட்டில் நான் பாடு செவனியோன்னு என் மாமியார் கூட வம்புழுத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடப்பேன். சும்மா இருந்த என்னைய வாடி பஸ்ஸில் போவோம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்துட்டு இப்போ அடுத்த பஸ்ஸில் வரணுமா? சரி சரி சின்ன பொண்ணு, கோச்சிக்காத சின்ன பொண்ணு. சரி சரி போகலாம். உன்னை என்ன பட்டணத்துக்கு அழைச்சிட்டு போகும்ட்டு கூட்டிகிட்டு வந்தேன் துணைக்காண்டி. சரி சரி வா வா போவோம் போவோம், கோச்சிக்காத சின்ன பொண்ணு. ராணி அக்கா, பஸ் வர்றாப்புல கேட்குதுக்கா, வாங்க போகலாம். எக்கா, தண்ணிக்குள்ள ஜாலியாக இருக்கு பாருங்களேன், நான் விளாண்டுட்டே இருக்க போகிறேன். சின்ன பொண்ணு, பஸ் வந்துட்டு. சின்ன பொண்ணு, என்ன விளாண்டுட்டு இருக்க? சாரிக்கா சாரிக்கா, தண்ணியை கண்டோன்னைக்கு எனக்கு ஒரே கொண்டாட்டமா போச்சுக்கா. சாரிக்கா, சரி வாக்கா போகலாம். ராணி அக்கா சீக்கிரம் ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க, பஸ் கிட்டக்கு வந்துட்டு சீக்கிரம் வாங்க. என்ன அக்கா இப்படி அழைக்கிது? அடையா சின்ன பொண்ணு, என்னால ஒடியாரவே முடியல சின்ன பொண்ணு. எக்கா எக்கா ராணி அக்கா, பஸ் வந்துட்டுதாக்கா, பொறுமையாக தான் வருது, கொஞ்ச நேரம் நில்லுங்க. எப்பா சின்ன பொண்ணு, எக்கா ஏன்க்கா இப்படி ஒடியாடுறீங்க? இந்த பஸ்ஸு போனால் அடுத்த பஸ்ஸுக்கா, ஏன்க்கா மூச்சிறைக்க ஒடியாடுறீங்க? அடி சும்மா இருய்யா, நீ இந்த விவரம் கெட்டவளா இருக்கிற. இந்த பஸ்ஸு போயிட்டுனா அடுத்த பஸ்ஸு காசு கொடுத்து போகணும்டி. அதுக்கப்புறம் இலவச பஸ் வந்து லேட்டாக தாண்டி வரும். 7 மணிக்கு இந்த பஸ்ஸு தாண்டி இருக்கு. அக்கா அக்கா நான் நிறுத்துறேன், நீங்கள் கொஞ்சம் ஓரமாகவே நின்னுங்க. சரிடி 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 சின்ன பொண்ணு. என்ன சின்ன பொண்ணு, உட்கார்றதுக்கு இடமே இல்லை, பஸ்ஸு ஃபுல்லாக இவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஆமாம் ராணி அக்கா, என்னமோ இவ்வளோ நேரம் வந்து நின்று இவ்வளோ ஓட்டம் முடியாது, இவ்வளோ கூட்டமாக இருக்குக்கா. அது சரி, நம்ம நின்றுக்கிட்டு தான் போகணும் இருக்கு. சரி சரிக்கா, ஒரு வழியாக அப்படியே பஸ்ஸை பிடிச்சாச்சுல்ல, அது போதும் போங்க. ராணி அக்கா இங்கே பாருங்களேன், பஸ்ஸு கூட்டமே குறைஞ்சோன்னைக்கு நம்ம சட்டெல்லாம் உள்ளதான் இருக்கு. அட ஆமா சின்ன பொண்ணு, நாலு முடியெல்லாம் இங்கே தான் இருக்கு, கண்டுக்காத மாதிரி உட்காந்துருக்கா பாரு.